டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், கண்ணுக்கு கொடுப்போம். அந்த மாதிரி என்ன அப்படின்னா, ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறதுனால முகத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதுல இம்பார்ட்டன்ஸும் கொடுத்து நமக்கும் ஒரு பெரும் அசௌகரியத்தை உண்டு பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஈறு மற்றும் பற்கள். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஜுக்கு மேல பல பேருக்கு இருக்கக்கூடியது என்னன்னா பல் வலி இருக்கும், பற்கூச்சம் இருக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஈறுகள்ல ரத்தம் வடிதல் இருக்கும். ஸோ இது என்னென்ன காரணங்களால இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தீர்வா நம்ம என்ன பண்ணலாம், ஹோம் ரெமடிஸ் அப்படிங்கிறத இதுல பார்க்க போறோம். ஸோ முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா சொத்தை பல். ஸோ சொத்தை பல் அப்படிங்கிறது நம்ம ஒரு உணவு எடுக்கிறது, எடுத்த பிறகு வந்து அந்த உணவு பல் இடுக்குகள்லயோ இதுலயோ தேங்கி நின்று போயிடும். தேங்கி நின்று போயிட்டு அது ரொம்ப நேரமா இருக்கனால அந்த உணவுகளின் அமிலங்கள் இந்த பற்களை வந்து சேதம் அடைஞ்சு அதுல கிருமிகள் வளர ஆரம்பிச்சு பல்ல ஊடுருவி போகும். யூஸ்வலா அந்த பல் வலின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இது இந்த பல் சொத்தையில ஆரம்ப காலகட்டத்துல அவ்வளவா இருக்கிறது கிடையாது. அது ரொம்ப ஊடுருவி போய் அதிகமாக இருக்கும் பொழுதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பல் சொத்தையால நமக்கு வந்து பல்ல வந்து வலி போன்றவை வந்து ஏற்படும். ஸோ அப்ப பல் சொத்தை வராமல் தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு 2 தடவை பிரஷ் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அதிகமா சுகர் கோட்டட் பேஸ்ட் இல்லாம இருக்கிறது ஓகே. ஒருவேளை பேஸ்ட் வச்சும் ஒருவேளை பல்பொடி. ஸோ பல்பொடி ப்ரிப்ரேஷன் நம்ம சேனல்லேயே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்க பயன்படுத்தலாம். அந்த பல்பொடி போன்றவை வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இனிப்பு ஸ்டாக்னன்ட் ஆகாம இருக்கும். எந்த உணவு சாப்பிட்டாலும் உடனே வாய் கொப்பளித்து விடுவது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இனிப்பாகவும் சாப்பிடல, பல் விளக்குறேன், அப்பவும் எனக்கு ஏன் பல் சொத்தை வந்தது? நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா, அப்படிலாம் சாப்பிட்றது ஏன் டாக்டர், ஏன் எனக்கு பல் சொத்தை வந்தது அப்படின்னா, அவங்களுக்கு அசிடிட்டி, எதிர்கழித்தல், கேர்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அப்ப என்னன்னா, அந்த உணவு எதிர்கழிக்கும் பொழுது அதோட அமிலங்கள் பட்டு பட்டு மேல வந்து அதுவும் பல் சொத்தையை வந்து ஏற்படுத்தும். அது மாதிரி சாப்பிட்டுட்டு உடனே தூங்குறது, இந்த மாதிரி தவறுகளை வந்து தவிர்க்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் நமக்கு யூஸ்வலா பல்வலி வரும், பல் கூச்சம் வரும், பல் ஈறுகள்ல வந்து ரத்தம் வடியும். யூஸ்வலா ஈறுகள் வந்து ரொம்ப நமக்கு வீக்கா இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வலி ஏற்படும், அடுத்து வந்து வீக்கம் செவச்செவன் இருக்கும், அடுத்து வீக்கம் ஏற்படும். வீக்கம் ஏற்படுத்த அதன் பின்னாடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தேய்மானம் இருக்கும். இந்த பல் கூச்சம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க கம்ஸ் இருக்காது, அப்படியே ஒரு அந்த கடல் ஓரத்துல வந்து பெரிய பாறைகள் இல்ல உயர மலைகள், கிளிப்ஸ் இருந்ததுன்னா இந்த தண்ணீர் பட்டு அரிச்சரிச்சு அந்த இடம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அவர்களுக்கு பல் ஈரானது அப்படியே தேய்ந்து போய் இளைத்து போய் இருக்கும். ஸோ அப்படி இளைத்து போய் இருக்கும் பொழுது என்னன்னா அவங்களோட அந்த ரூட் வந்து நல்ல எக்ஸ்போஸ் ஆகிருக்கும், வேர். ஸோ வேர் எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறப்ப நரம்புகள் மேலோட்டமாக இருக்கும்பொழுது நம்ம ஏதாவது ஒரு குளிர்ச்சியா ஒரு உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பல் கூச்சம் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ பல் கூச்சத்துக்கு அதுதான் மெயின் காரணம். சில பேருக்கு வந்து சத்து குறைபாடுகளும் ஏற்படும். ஸோ சத்து குறைபாடுகள், விட்டமின் பி சார்ந்த சத்துக்கள் போன்றவை கம்மியா இருந்தது, கால்சியம் சத்துக்கள் இருந்தது, அதுவும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈர்களை வந்து நம்மள ரொம்ப வீக்க நடைய செய்யும். இது இல்லாம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலர்களுக்கு பரம்பரையாகவே வந்து என்ன அப்படின்னா பல்லீர்கள்ல வந்து குறைபாடுகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கும் பொழுது முன்னாடியே வந்து சுதாரிச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சிலர் வந்து பாத்தீங்கன்னா பல்ல வந்து ரொம்ப அழுத்தி தேய்ப்பாங்க. ரொம்ப நேரம் தேய்ச்சோம்னா நமக்கு வந்து பல் நல்லா இருக்கும். ஸோ அப்ப தொடர்ந்து தேய்க்கும் பொழுது பல்லோட எனாமல் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ எனாமல் டேமேஜ் ஆகிறவங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும். இப்ப சில பேர் ரொம்ப அதிகமாக சோடா, இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து குடிப்பாங்க. அந்த குடிப்பவர்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். மது பழக்கம் உடையவர்கள், புகைப்பழக்கம் உடையவர்கள் போன்றவர்களுக்கும் பல் வந்து ஈஸியா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கணும். அதே மாதிரி வயிறு, யாருக்கெல்லாம் செரிமானம் நல்லா இருக்குதோ அவர்களுக்கு பல் மற்றும் ஈறு ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி ஒரு நிலம் நல்லா இருந்தாதான் அதுல இருந்து விளையக்கூடிய அந்த விளைச்சல், அந்த செடிகள் ஆரோக்கியமா இருக்குமோ, யாருக்கெல்லாம் அந்த பல் ஈறு ஆரோக்கியமாக இருக்குதோ அவர்களுக்கு தான் பற்களும் ஆனது வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அப்ப இந்த மாதிரி தவறுகளை வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது. ஒரு நாளைக்கு 2 முறை பல் துலக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். பல் துலக்கணும்னா ரொம்ப தேய்க்கணும் அப்படிங்கிற ஜென்டில் மசாஜ் வந்து போதும். ஒருவேளை பற்பசையிலும் ஒருவேளை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூஸ்வலா நம்ம பற்பொடியில எடுக்கணும். அடுத்து வந்து என்னன்னா அந்த ஆயில் புல்லிங் பண்றது நல்லதுதான், வாஸ்தவம் தான். ஆனா இன்றைக்கு அந்த ஆயில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரசாயன கலவைகள், சில பேர் ஒயிட் ஆயில்லாம் அதுல மிக்ஸ் பண்ணி வச்சிடறாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நம்ம கொப்பளிக்கும் பொழுது என்னன்னா அதுல இருக்கக்கூடிய அமிலமானது நம்ம எனாமலை வந்து சேதப்படுத்தும். அதனால ரொம்ப நம்பகத்தன்மையா இருந்ததுன்னா ஆயில் புல்லிங் பண்ணுங்க, இல்லைன்னா ஆயில் புல்லிங் தயவு செய்து பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணோம்னா பல் கூச்சம், அதே மாதிரி பல் வலி, பல் ஈறு வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் வடிதல் போன்றவற்றை நம்ம தவிர்க்க வேண்டும். ஸோ எடுக்கக்கூடிய ஜென்ரலா இருக்கக்கூடிய பல்பொடி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நாயுருவி சாம்பல் சேர்த்த பல்பொடி அல்லது கல்நார் போன்றவை சேர்த்த பல்பொடிகளை வந்து நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. நன்றி.